ஆக்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கான காரணம் என்னன்னா, நாட்டுல ஒழுங்கான சட்டம் இல்லை. விளங்குதா? சட்டம் தான் மெயினான பிரச்சனை. அந்த இவர் முன்னுக்கு ஒரு ஆள் குறிப்பிட்டது போல இந்த ஆஸ்பத்திரியில் எப்படி பிரச்சனை நடந்து வைத்தியசாலையில பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்னாங்க தானே, அதை போல நிறைய நடக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு பக்கமா எல்லா பக்கமும் இருக்குது. அதுக்கு முதலாவது காரணம்னா ஒழுங்கான சட்ட நடவடிக்கை இல்லை, ஒழுங்கான சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட இல்லை, இறுக்கமா இல்லை. அதான் காரணம், மெயினான காரணம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இப்ப வைத்தியர் வந்து எந்த ஒரு பக்கத்தால எல்லா பக்கத்துக்கும் போற நேரம் முழுக்க அவரை சுத்தி சுத்தி ஒரே பிரச்சனை தான் இருக்குது. காரணம் இதுதான் அண்ணா. ஒழுங்கான சட்டம் இருக்குமா இருந்துன்னு சொல்லி சொன்னா மற்றவங்க பயப்படுவாங்க. அதை முதல் சட்டத்தை முதல்ல இறுக்கமா கொண்டு வந்தாங்கன்னா பிரச்சனைகளை வந்து தடுக்கலாம். அடுத்தவங்க ஒரு ஒரு சும்மா சொல்லுவோம், ஒரு வைத்தியத்துறையில வந்து பார்க்கும்போது இப்போ சத்தியமூர்த்தினாலும் ஒழுங்கான மக்களுக்குரிய இது இருக்குன்னு சொல்லி, இப்போ இந்த ஒரு இன்னொரு டாக்டர் ஒரு ஆள் வினோதன் என்று நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து மன்னார்ல இப்போ RDHS இருக்கிறார். முதல்ல
தம்பி கதைங்கோ.
Can I owe you £5?
வணக்கம் சுரேசன், வணக்கம் உறவுகளே.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க.
நீண்ட நாள் இடைவெளி பிறகு இப்ப என்ன நாட்டில் உள்ள பிரச்சனைன்னு சொன்னா, குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவே இந்த எங்கட வக்கீல்கள் ஆஜராகிறபடியால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் பயம்தான் அதிகரிக்க முடிய முன்னுக்கு வர்றதுக்கான துணிவு வராது.
கதைங்க கதைங்க. தம்பி இதுல நானும் ஒண்டா உங்களோட கதைக்கிறேன்.
ஏண்டா பெரிய பெரிய குருபரன் போன்ற
ரெண்டு பேரும் கதைப்போம்.
ஓ சொல்லுங்க, ஓ சொல்லுங்க, ஓ ஓ ஓ
இதுல என்ன பிரச்சனைடா, அப்பதான் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வரும். இந்த வக்கீல் தொழில் வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் வக்கீல் தொழில்ன்றது வந்து அவன் நேர்மைக்கு பூரா ஒரு வக்கீல் வாதாடுவான், ஒருத்தன் அநீதிக்கு வாதாடுவான், அது அவன் தொழில்.
கண்டிப்பா அன்னைக்கு
ஆனா இந்த பிரச்சனை எங்க வருதுன்னு சொன்னா பொலிஸ்ல இருந்து அந்த போலீஸ் வந்து சரியான முறையில இயங்கும் என்று சொன்னா, மற்ற நீதிபதிகளும் வந்து சரியான முறையில பக்க சார்பு இல்லாத மாதிரி இயங்குவினம் என்று சொன்னா இந்த பிரச்சனை எல்லாம் சரியான முறையில கையாண்டு கொண்டு போகல.
எனக்கு என்ன வருமானமோ. ஓ ஓ இப்ப போலீஸ் ஒரு கேஸ் எடுத்தாலும் என்ன, இப்ப உங்களுடைய வார்த்தைக்கு வருவோமே, போலீஸ் ஒரு கேஸ் எடுத்தாலும் அப்ப அது பாதிக்கப்பட்டவனுக்கு ஆதரவாக ஒரு வக்கீல் வர்றதை விட பாதிப்பு செய்யறவருக்கு ஆதரவாகவே 4 பேர் வரும்போது அங்கதான் வல்லமை கூடுது.
உதாரணத்துக்கு ம் ஓ யா
அப்ப அதை பார்த்தாலே பொதுமக்களால இன்னும் விலத்தி போகக்கூடிய ஒரு பயம் தான் உருவாக்கப்படுது. இப்ப இதுக்கு பின்னால இருக்கிற ஓ ஓ சொல்லுங்க.
யா நீங்க சொல்ற சரி, பணபலம், அதாவது வந்து பணபலம் தம்பி, அதை அதை எங்க அதை வந்து நாங்கள் எங்க அதை வந்து எங்கேயுமே அழிக்க இயலாது.
கண்டிப்பா
இப்ப ஒரு குற்றம் செய்த உண்மையில குற்றம் செய்யாதவனை விட குற்றம் செய்தவனுக்கு பின்னால 4 வக்கீல் வர்றது நீங்க சொல்றது நிஜம்தான்.
ம்.
ஏன்னு சொன்னா அவன் காசு வல்லமையாலேயும் பலத்தாலேயும் பெரிய வக்கீல்களை, இது சாதாரண வக்கீல்னு சொன்னா இப்ப ஜட்ஜ் வந்து திருப்பி கேள்வி கேட்க இயலாத அளவு ஜட்ஜு அந்த வக்கீல்களை தான் அவன் கொண்டு வருவான்.
ஓ
ஏன்னா அவனோட பணபலம் இருக்குது. அப்ப என்ன சொன்னா தெரியும் இவரோட வாதிட இல்லாது இவன் பல பாயிண்ட்ஸ்ல எடுத்து வைப்பான்னு சொல்லி போட்டு ஜட்ஜும் கொஞ்சம் பயப்படுவான் ஒரு சில சில கிரிமினல் லாயர்ஸ் வரைக்கும்.
கண்டிப்பா
அப்ப அப்படியான ஆட்களை வந்து கிரிமினல்கள் கூட்டிக் கொண்டு வந்து வாதிடைக்க தான் இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் எங்கட பலவீனம், எங்கட பண பலமும் அதான் உண்மையான காரணம்.
கண்டிப்பா.
அந்த ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரனுக்கு ஒரு நியாயமா அங்க போறக்குரிய காரணம் என்னன்னு சொன்னால் இதுதான் காரணம். ஆனா இதுகளுக்கு ஒன்று செய்யலாம் என்னன்னு சொன்னா ஒன்றே ஒன்று, இப்ப நீதிபதிகள் வந்து உண்மையான ஒரு தாங்கள் ஒரு தெய்வத்துக்கு சரியா இருக்கிறோம்னு ஒவ்வொரு நீதிபதிகளை நினைச்சால் நாங்கள் கொடுக்குற தண்டனை தான் அந்த குடும்பத்துக்கோ அந்த வாழ்க்கைக்கோ நீதிக்கோன்னு சொல்லி ஒவ்வொரு தரம் தாங்கள் ஒரு தெய்வ புறவி மாதிரி நினைச்சேன்னா நீதி தேவதைகள்லாம் அவர்கள். அதாவது நீதிக்கான இறைவன் என்று சொல்லப்படும் நீதிபதி, பதி என்றது இறைவன், நீதிக்கான இறைவன். அந்த இறைவன் தான் உண்மையான அந்த தொழில இருக்கிறான்னு நினைச்சால் பல பிரச்சனைகள்ல இருந்து மக்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. இப்ப நான் பொதுவா சொல்றேன், உதாரணத்துக்கு ஒரு யாழ்ப்பாணம் என்ற ஒரு பிரதேசம் இருக்குன்னு சொன்னா அங்க ஒரு 5-6 நீதிபதிகள் இருக்கணும்னு சொன்னா அந்த பணக்காரர்கள் எல்லாம் ஒரு பெரிய டாக்டர்ஸ், ஒரு பெரிய பெரிய ஹை லெவல்ல இருக்கிறார்கள் எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் சொன்னா எல்லாரும் சந்திப்பீனம். ஒரு ஆளுண்ட வைஃப், ஒரு ஆளுண்ட வைஃப், அவற்ற வைஃபும் வியலும் எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்லியா இருப்பீனம், எல்லாம் ஒரு குடும்ப ஃபேமிலியா இருப்பீனம்.
ஓ ம்.
அப்ப அந்த குடும்ப ஃபேமிலியா இருக்க இப்படி யா யா ஓ அப்போ
அது சோசல் கெட் டுகெதர் வச்சு ஒருத்தருக்கு ஒரு பண மாற்றங்கள்.
அந்த அந்த இதுக்கு உதாரணத்துக்கு இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்து அந்த டாக்டருக்கும் வந்து அவர் பெரிய பணக்க இதாக இருக்கிறபடியா இவற்றை ஜட்ஜின் மனசுக்கும் பழக்கமா இருக்கணும், இவருக்கும் ஜட்ஜுக்கும் பழக்கமா இருக்கும். இப்படியான நிலப்பாடுகளும் கொஞ்சம் இருக்கிறதால தான் இந்த உடனடியாக கோர்ட்ஸுக்கு உடனடியாக அப்பீல் கொடுக்குற இதுகள் எல்லாம் வந்து இப்படியான காரணங்களா இருக்கும்னு சொல்லி நான் ஒரு பாமரன் நினைக்கிறேன். இல்லைன்னா அவசர கதியில ஒரு நாள் 2 நாளைக்குள்ள எல்லாம் கொடுத்து எடுக்கிறேன்ற எனக்கு தெரியல.
என்ன
சொல்லுங்க. ஆனா இப்படி ஒரு பிரச்சனையும் இருக்கு.
இப்ப இல்ல, நீங்க சொன்ன விடயம் அவ்வளவும் காலாதி காலமா நடந்து கொண்டிருக்கிறது தான், இல்லைன்னு சொல்லல.
Pack cigarette people.
அதுக்கான மாற்றமாக இப்ப அவர் தம்பி வன்னிக்குமரன் செய்த ஒரு முயற்சி மாதிரி ஒரு அவருக்கு உதவி செய்யற வக்கீல்கள் மாதிரி ஒரு 4-5 தரமான பொது நோக்குடைய ஆக்கள், பொது நோக்கு சிந்தனையோட மக்களுக்கு இலவசமாக ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ தங்களுடைய சேவையை செய்தா கூட இந்த மாதிரி இருக்கிற வக்கீல்கள் சமுதாயத்திலிருந்து ஒதுக்கப்படுவாங்க, இல்லாட்டி இனம் காணப்படுவாங்க. சரி, இப்ப யாராவது முன் வந்து செய்யணும். இப்ப நாங்க புலத்துல இருந்து கொண்டு எதுவுமே பண்ண முடியாது.
எக்ஸாக்ட்லி. சரி. யா, இதுல ஒரு டீமா இப்ப இப்படி இப்படி தம்பி ஒரு அண்ணாவோ தம்பியோ நான் தெரியல, ஒரு டீமா வந்து நாங்கள் இயங்கணும். அந்த வக்கீல்கள் வந்து ஒரு 6 பேர் கொண்ட ஒரு டீம், 7 பேர் கொண்ட ஒரு டீமா வந்து நல்ல வல்லமை உள்ள வக்கீல்களா இயங்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா அந்த டீம் வந்து அவியலுக்கு பொது நோக்கு தான் மையமா இருக்கணும். ஆனா அவியலுக்கு நாங்கள் வேணும்னு சொன்னா ஒரு பல என்ன செலவுகள் அவியலுக்கான ஒரு இதெல்லாம் கொடுக்கலாம் என்று சொன்னால் இது வந்து நெடுக எல்லா வழக்கிலையும் எடுத்தாவே செய்ய போறோம் இல்லை தானே, சில சில வழக்கு தான்.
கண்டிப்பா. ஓ இல்ல, அது அது ஒரு அவை ஒரு அவையோட கட்டமைப்பா ஆர்கனைசேஷா ஒரு கட்டமைப்பா மக்களின் பிரச்சனைகளை எடுத்து முன்னுக்கு செய்வினமா இருந்தா அவைக்கு அதன் கூட வரக்கூடிய ஒரு பொருளாதார இழப்பு, வருமான இழப்பு, அதை ஓகே புலத்துல இருக்கிற ஆட்கள் நாங்கள் இவ்வளவுத்துக்கு செய்யறக்கே இதே ஒன்று செய்துட்டு போவோம், அது பிரச்சனை இல்லை
நாங்க செய்வோம். உண்மையா உண்மையா. இப்ப நாங்க செய்ய போறது வந்து அதை கட்ட போறோம் இதை கட்ட போறோம். நீதிக்கான ஒரு தேவை ஒன்று வரும்னு சொன்னா இதுல வந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம்
தானே. நீதிக்கான கட்டமைப்பு தானே உருவாக்க போறோம்.
இதுல சுரேசன்னா சும்மா ஒரு கதைக்கு சொன்னா ஒரு காணி வழக்கோ
நீதிக்கான கட்டமைப்பு ஒன்றை நாங்க உருவாக்குறோம். யோசிச்சு பாருங்க.
வன்னிக்குமுறை சொல்ற கேட்போம்.
அல்லது வேற வழக்கோ சரி, வெளிநாட்டுக்காரர்ண்டாலே அங்க ஒரு கொஞ்சம் பிளான் வச்சிருக்கணும். அப்படின்னா இந்தா நீ இருக்கிறியா காணியில வழக்க போடு, 60 வழக்கு இழுப்பம், அவியல் வந்து போது இயலாது, அவியல் காசு கணக்க பார்த்துட்டே உனக்கு விடுவினம் என்றெல்லாம் ஐடியா
<laughs>
ஓ ஓ ஓ
வச்சிருக்கணும் அங்க.
உண்மை, 100% உண்மை.
ஓ உண்மை உண்மை, அது
சரியோ?
ஓ ஓ
இது மாதிரி கணக்கு
நடைமுறையில இருக்கிற விஷயம்.
ஓ ஓ
விளையாட்டு இருக்குது. நாங்க இஞ்சாலி பக்கத்தால இப்படியான ஒரு ப்ரெஷர் கொடுக்கல, உதுக்கான ஒரு வழியும் ஒரு ஏதோ ஒரு வட்டத்துல உதுக்கான ஒரு தீர்வும் பெறும்.
இதுக்கு என்ன நீதித்துறை வந்து
கண்டிப்பா
இதுல இன்னும் கணக்கு விஷயம் கிடக்க இதுல கதைச்சு கொண்டு போறதுக்கு.
சுயாதீனமா இயங்கணும். ஒரு இது வேற்றுமை வாடின்றி நீதித்துறை வந்து ஒழுங்கா இயங்கிச்சுன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இராது.
ஆனா முதலாவது இருக்கா மீடியாக்கே ஒரு வழியை பார்ப்போம், பார்த்துட்டு அடுத்ததுக்கு போவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா, நல்ல விஷயம், நல்ல முயற்சி வன்னிக்குமுறை.
புலம்பெயர் உறவுகள் வந்து புலம்பெயர் ஓ ஓ நல்ல முயற்சி.
நான் கேட்டுக்கொண்டு வந்து நான் நல்ல முயற்சி அது.
என்ன சொல்லுங்க பாப்போம்.
திருப்பி வணக்கம்.
நாங்கள் அதுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி காசுகளை நாங்கள் செய்ய போறோம் அப்படி பண்ணணும். உண்மையா எங்களுக்கு அடிப்படை தேவை ஒவ்வொரு ஏழைகளுக்கும் எல்லாருக்கும் நீதி என்ற ஒன்று தேவை. இதெல்லாம் கட்டமைச்சா தான் எங்களோட மக்களும் நல்லா இருப்பினோம். மற்றது வந்து இந்த இப்படியான நாசமான வேலைகளும் இல்லாம போவினோம். அதுக்கு நாங்கள் ஒரு நீதி குழு ஒன்றை, ஒரு லோயர் சம்பந்தப்பட்ட ஒரு குழு ஒன்றை நாங்கள் நியமித்து வச்சிருந்து அதுக்கான பண்டுகள் ஏதாவது தேவைப்பட்டா செய்து எங்கெங்க பிரச்சனைகளோ அதுகளுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு நாளைக்கு தம்பி நீங்களும் கேட்டு சொன்னீங்கன்னா நாங்களும் வேறு யாக்களையும் சேர்த்து அதை செயல்படுத்துறதுக்கு கட்டாயம் நான் முதலாவது ஆளாக நான் தயாராக இருப்பேன்.
நல்ல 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 கிரிமினல் லோயர் மேல இருக்கணும்.
ஐயா
இதுலயே உண்மையா தீசண்ணாண்ட கொஞ்சம் அவர் சொன்ன வேலைகளும் அந்த பண சம்பந்தமான எல்லாத்தையும் கதைப்போம் தான் இன்றைக்கு கதைச்ச இடத்துல பேந்து அவரும் ஒரு ஆள் அதுல பக்கத்துல நின்றபடியே அவரோட உடனே கதைச்சா போல அவர் சொன்ன தான் நாளைக்கு ஜோதிச்சுட்டு சொல்றேன்னு. அது உண்மையா நடக்குமா இருந்தால் நாங்கள் அடுத்த மேற்கொண்டு இந்த விஷயத்துல ஒரு வெற்றி வந்தா மேற்கொண்டு சுரேஷ் அண்ணா சொல்ற பிளானுக்கே போவோம் அண்ணா. நான் அது அது
நிச்சயமா இல்ல, மாற்று கருத்தா இல்லை.
நல்ல விஷயம், நல்ல ஆரம்பம், நல்ல ஆரம்பம், அது நல்ல ஆரம்பம்.
முதலாவது முயற்சி வெற்றி பெற்றால் நாங்கள் அதுக்கு அடுத்தடுத்த முயற்சியை செய்வோம் என்று இருக்கிறோம்.
ஓ நீ
இதுல
அண்ணா, இது இப்ப நீங்கள் சொல்ற விஷயம் வந்து மீடியா விஷயம்
இதை மாத்திரம் நாங்க செய்தா இத
இப்ப எல்லா பிரச்சனையும்
வந்து கொஞ்சம் விடுபட்டாலும் கூட நீங்கள் இது ஒரு கட்டமைப்பை நாங்கள் முதல் செய்யலாம். விளங்குதா? இது முக்கியமான இது ஒன்று.
சரி
இப்ப சாரி, இப்ப மன்னிக்கணும் குறுக்கிட்டதுக்கு. ஏன்னா எல்லா பிரச்சனையும் நாங்கள் ஒட்டுமொத்தமா அர்ச்சுனாட தலையில கொண்டே திணிக்க கூடாது. நாங்களும் அவருக்கு ஒரு உதவியாக இருக்கணும் பின்னால.
போடக்கூடாது போடக்கூடாது. ரைட்,
என்ன கண்டிப்பா இப்ப எல்லா பிரச்சனையும் அர்ச்சுனாட்டையே கொண்டு கொடுத்து அர்ச்சுனா அதை கதைக்கணும், அர்ச்சுனா இதை கதைக்கணும், அங்க வாங்க இங்க வாங்க.
ஓகே.
ஒரு மனிதனால குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்கு. என்ன 24 மணி நேரம்னா 24 மணி நேரத்துக்குள்ள அந்த மனிதனால தன்னுடைய கடனையும் செய்யணும், பொது கடனையும் செய்யணும்னா அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நேரங்கள் இருக்கு. எல்லா நேரமும் எல்லாம் பண்ண முடியாது. இப்ப களைச்சு போயிடுவான். அப்ப நாங்களும் இப்படி பின்பக்கத்தால இருந்து ஒரு பக்கபலமா ஒரு விஷயம் அவருக்கும் அது உதவியா இருக்கும். நல்ல ஒரு விஷயம், அது நல்ல ஆரம்பம்.
அர்ஜுனா நாங்க ஒன்றும் செய்யலாம் தானே. அர்ஜுனாவுக்காண்டி அதாவது அர்ஜுனாவுக்காண்டி நீதிக்குழு, அர்ஜுனாவின் நீதிக்குழு என்று சொல்லி போட்டு நாங்கள் வச்சுக் கொள்வோம். அர்ஜுனாவின் நீதிக்குழு. ஓகே, என்ன பிரச்சனையா?
ஓ கண்டிப்பா. அது அது பேர் வைக்கிறதுக்கு அங்க ஒரு தடை இல்லை தானே.
பேப்பரா, பத்திரிகையா, அல்ல டாக்டரா? ஓ இல்ல இல்ல, நான் சொல்றேன் அப்படியா ஒன்றா ஒரு புறம்பா இயங்கி கொண்டிருக்கட்டும்.
ஓ
அப்பதான் நாங்கள் டாக்டருக்கு ஒரு பின்புலமாயும் ஒரு ஆதரவாயும் மற்றது சில சில விஷயங்களை வந்து அந்த அவியல் மூலமா செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் கன சனங்களுக்கு வந்து ஒரு வெற்றி என்னன்னு சொல்றது, கஷ்டப்பட்ட சனங்களுக்கு கூடிய ஒரு நீதி கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ அவையிலும் இப்ப வக்கீல்களும் அவையர் இப்ப அரசு அர்ச்சுனாவோட கதைச்சு பேசி அவை செய்யலாம்.
ஐயோ ம்
அது அந்த அந்த விஷயத்துக்குள்ள நாங்க இதைத்தான் செய்யணும்னு சொல்லி எங்களால வரையறுக்க முடியாது தானே, வரையறுக்கவும் கூடாது.
ஆமாம்.
பொது விஷயங்கள்ல ஒரு பொது விஷயங்களை நோக்கி போகும்போது ஒரு வரையறை, அதாவது இப்ப ஏற்கனவே நடந்து கொண்டிருக்க பிரச்சனைக்கு நாங்க வரையறை வைக்க முடியாது.
ஆ
ஏன்னா வரையறைக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு, நாட்டுல தாங்க முடியாத துன்பங்கள் இருக்கு. அப்ப ஒன்றொண்டா செய்து கொண்டு போகட்டும். அவைக்குள்ள இருக்கிற ஒரு ஒற்றுமையா அவைக்குள்ள ஒரு கலந்துரையாடல்ல இருக்கட்டும், அதுல பிரச்சனை இல்லை. எங்களால முடிஞ்சதை நாங்க புலத்தில இருந்து செய்வோம்.
ம் ம் நல்ல விஷயம், சூப்பர் விஷயம் ஒன்று. நாங்கள் எல்லாருமா நாங்களோட வன்னிக்குமா.
இப்ப இதே மாதிரி சுரேஷன்னா அடுத்தது உண்மையா நான் யோசிச்சேன், இந்த சிவில் அமைப்பு அது இதண்டு இருக்கணும் தானே யாழ்ப்பாணத்துல. அவையல் எல்லாரும் இப்ப என்ன நீங்க டொபிக் கேட்டீங்கன்னாலும் அதுண்ட பெரியாக்களோ அல்லது என்ன டொபிக் கேட்டீங்கன்னாலும் எல்லாரோடையும் கதைச்சு போட்டு சொல்லுவோம் வேணாம்.
ஆ
சரியோ? சில விஷயம் சுரேஷன்னா கதைச்சு வேலை நடக்காதுன்ற விஷயங்கள் இருக்குதானே, சில விஷயங்கள்.
ஆ
அது மாதிரி இந்த வழக்கொன்று கதவு
இல்ல, இது தம்பி நாங்க இதை தம்பி நாங்கள் ஈஸியா கையாள வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. ஆனா இது எல்லாருக்கும் தேவையான ஒரு பிரச்சனை சொன்னா, முக்கியமா இந்த ஊடகங்கள் இப்படி ஒன்று எங்களுக்கு ஒரு குழு இருக்க சொன்னா எடுத்த உடனே அந்த ஊடகத்துக்கு உடனடியாக ஒரு வழக்கு, சரிதானே? அப்ப பயப்படுவான்.
அப்படி இல்லாட்டி
ஓ முதல் பெரிய
கதைங்க கதைங்க.
எங்கட தமிழ் சமுதாயத்தை மாற்றத்துக்கு கொண்டுறவும் இயலாதுன்னு.
இல்ல பெரிய பிரச்சனை இப்ப தமிழ் ஓ இல்ல பெரிய பிரச்சனை தமிழ் ஊடகங்கள் செய்யற அந்த அவதூறு பிரச்சாரம் இருக்குல்ல, ஐயோ அவ போடுற தலையங்கங்களை பார்த்தாலே, சில தலையங்கங்களை பார்த்தாலே எனக்கு தோணிரும், இது இது இதுக்குள்ள போனா ஒரு விடயம் இருக்கவே இருக்காது, சப்பன் இருக்கும்னு தெரிஞ்சிடும். அதனாலே தவிர்த்து போறது என்ன. இப்ப கணக்கு தேவையில்ல. இப்ப திலீப் இருக்கு, உதாரணத்துக்கு திலீப் வந்து இப்ப போய் இப்ப நிவாரண வேலையெல்லாம் செய்தவே, இப்ப திலீப் ஒரு பாசல தூக்கி கொடுத்து கொண்டிருக்கிறான்னா அவர்கிட்ட போட்டோ போட்டு இன்று நடந்தது என்ன, திலீப் அண்ணா அதிரடி சாதனை அப்படின்றார். அங்க ஒரு அதிரடியும் திலீப் செய்ய போறது இல்லை. திலீப் சாதாரணமாகவே நாளாந்தம் செய்கிற வேலையை தான் திலீப் செய்து கொண்டிருக்க போறார். ஒரு அட்ராக்ஷனை உருவாக்கி தங்களுக்கான வருமானத்தை தான் பார்க்கிற மொழிய மக்களுக்கு இருக்கிற சுக துக்கம் அதை பற்றி யாருக்குமே சிந்தனை இல்லை. மக்கள் இன்றைக்கு என்ன அல்லோலப்படுதுகள் அது என்ன சரி, வெள்ளம் படிஞ்ச அப்புறம் அங்க இருக்கிற நடக்கிற சுகாதார சிக்கலை பற்றி எந்த மீடியாவாக சொல்லி இருக்கா, எங்கேயாவது போய் எடுத்திருக்கா? கிடையாது. அந்த நேரம் ஏதாவது ஒரு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த லக் அடிக்கிறாக்கள், இந்த லக் அடிக்கிற சகோதர சகோதரிகள் ஃபுல்லாயே மனம் விட்டுட்டு நடக்கும். லக்கே காண இல்லை, கொஞ்சம் தானே தூக்கி போடுது. அந்த 10 நிமிஷம் வந்து காட்டுது. அவர் ஒடியல் ஒன்றா தின்னு விட்டா பிளக்கடிச்சிட்டு தான்.
சரி அடிச்சு விடுறேன், சரி சரி அடிச்சு விடுறேன், நான் அடிச்சு விடுறேன் கொஞ்சத்தையா, நீங்களும் வழிங்க எல்லாரும்.
இப்போ எனக்கு கையில் புக்கு காட்ட வேண்டி கிடக்கு. நான் இந்த விரல் எல்லாம்
திலீப் என்ன சத்தத்தை காணையில கதைங்கோ.
பிரதர் எதை வச்சு சொல்றீங்க? பிரதர் எதை வச்சு சொல்றீங்க நான் லாப நோக்கத்துக்காக பண்றேன்னு?
எதை சொல்றீங்க? நோ நோ நோ, நீங்க பண்ணினது என்று சொல்ல இல்ல. அதாவது இந்த மீடியாவுக்கள் உங்களோட போட்டோவை போட்டு அவங்க அட்ராக்ட் பண்றாங்க, நீங்க பண்ணது இல்ல.
Okay
அதாவது அவங்க தங்களுக்கு வர வேண்டிய ஆட்களை இப்படி வரவழைக்கணும். இப்ப உங்களோட பேர் நீங்க வந்து இப்ப பொதுவா எல்லாம் செய்து கொண்டிருக்கிறீங்க. அப்ப நீங்க ஒரு பப்ளிக்ல நிக்கிறீங்க. அப்ப உங்களோட போட்டோவை பாட்டி அவங்க வருமானம் பாக்குறது, நீங்க செய்தேன்னு சொல்ல இல்ல.
உங்களோட
okay, sorry sir.
உங்களை உதாரணத்துக்காக சொன்னேன். நீங்க இப்ப இந்த தளத்துல நின்றபடியால உதாரணத்துக்காக சொன்னேன்.
Okay okay, sorry sorry.
நீங்க பண்ணினு இல்ல, உங்களோட சேவையை நாங்க பார்த்தோன்னு தானே இருக்கிறோம்.
Okay sorry. Okay okay, எனக்கு
உங்கள நீங்கள்
நீங்க தப்பா, நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுட்டீங்க போடக்கா.
நான் அப்படிதான் நினைச்சேன். நான் என்ன யூடியூபர் நினைச்சிட்டேன்.
சரி, இல்ல இல்ல, அதாவது அந்த மீடியாக்கள் தங்களுடைய தளத்தை ஆட்களை வரவழைக்கிறதுக்காக செய்கிற யுத்திய சொன்னேன்னா அதுக்கு உங்களை ஒரு உதாரணமா காட்டினான். நீங்க அந்த அந்த சேவையில நின்றபடியால அதுக்காக தான் சொன்னேன்.
Okay sorry sorry. Okay sorry.
Dilip, நீங்கள் செய்கிற கன விஷயங்கள் அருமையான விஷயங்கள். ஆகவே ஒரு காலமும் ஓ அவன் என்ன தப்பா சொல்றானோ இவன் என்ன தப்பா நினைக்கிறானோ இதை பற்றி நீங்க கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் அப்படியே போய் கொண்டிருக்க.
நோ நோ நோ, இல்ல ஐயா, நான் திலீபோட விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
சில விஷயங்கள் நான் கதைக்கணும்னு நினைக்கிறது.
திலீபிட்ட அந்த எண்ணமே இல்லை. யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, தான் போற வழியில சரியா இருக்கிறார்.
ஆ
எனக்கு அதுல பிடிச்சிருக்கு
ஓ
அதான் சொல்றேன், நான் சில விஷயங்கள் நான் பார்த்தீங்கன்னா ஒரு வேற மாதிரி போறேன்.
திலீபோட கதை.
அதாவது நான் என்னுடைய தலைவனைக்கு அடுத்த தலைவனா நான் டாக்டரை பார்க்குறேன். ஓகே, ஸோ டாக்டருக்கு எதிராக இருக்கிற அனைவரும் எனக்கு துரோகி தான்.
ஆமாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவனை நான் கிட்டவே நான் நெருங்க மாட்டேன். ஓகே, ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி டாக்டர் வரும்போது அவரை பார்த்து நான் பார்த்தேன். அவரை நான் ஒரு தலைவனாக ஏற்றுக்கொண்டேன். நான் இன்றைய வரைக்கும் நான் ஒரு நாள் கூட நான் ஓட்டு போட்டதே இல்லை. 50 வயசாச்சு எனக்கு, இப்போ வரைக்கும் நான் ஓட்டு போட்டதே இல்லை. 2014 நான் ஸ்ரீலங்காவுக்கு வந்தேன். சரியா? ஆனால் நான் ஓட்டு போட்டதில் என்னுடைய தலைவனுக்கு.
இன்றைக்கு ஒரு முல்லைத்தீவுல இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து எங்கட புதுக்குடியிருப்புல இருக்கிற ஒரு அண்ணா வந்து எங்கட ஊருக்கே அவர் கொஞ்சம் பெரிய சொன்னார், நீங்க எங்கட டாக்டரை வந்து இந்த எங்கட பக்கங்களுக்கு கூட்டி கொண்டு வாங்க, எங்களோட பக்கங்களோட இருந்து செய்யணும், அவர் யாழ்ப்பாணத்தோடய நிற்கக்கூடாது, அவர் எல்லாருக்கும் வேணுமன்ற மாதிரி கதைச்சார். ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. அது என்ன சொன்னா, அவர் எந்த ஊருன்றபடியா கேட்டார், நீங்கள் இப்போ அங்கே மாத்திரம் வைக்கிற டாக்டர் எல்லா இடமும் நிப்பேர அரசியல் என்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வந்திருக்குது. அதான் டாக்டர் மிக விரைவில் சொல்லணும், இந்த பிரதேச சபை தேர்தல் வந்து நான் என்னென்ன மாவட்டங்களில் கேட்க போறேன்னு சொல்லி இப்போ எல்லாருமே அந்த ஆர்வத்தில் நிற்கிறேன். இப்போ டாக்டர் சொல்ற எல்லாமே சரி என்ற அளவுக்கு அந்த அண்ணா இன்றைக்கு என்னோட காய்ச்சார் வந்த எங்கட இடங்களுக்கும் வேற டாக்டர் இது இந்த முறை இருக்குமாண்டு.